You are watching Chennai Press News, number 1 online news channel.
லோக்தன்திரிக் ஜனதாதல் கட்சியின் தேசிய தலைவர் ஸ்ரீ ஜவேத் ராஜா அவர்களின் தலைமையில் அகில இந்திய அளவில் மக்கள் முன்னேற்றத்திற்காக சேப்பாக்கம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களின் சந்திப்பு நடைபெற்றது.
Afternoon.
அவருடன் மாநில தலைவர் சரிதா மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
And my right side, Mrs. Sarita Goda is a state president, and my left side, Yashwant Bhai is a very senior leader, and right side second, Nageshwari ji and Harish Rahul is here. So today's press conference is mainly because of our party state unit is reconstituted. Our state unit Loktantrik Janata Dal is new constituted, and she is this party state leadership is led by Mrs. Sarita Gowda in Tamil Nadu state. So yesterday we have a long discussion with the party workers, and many advocates they have joined the party under the leadership of Sarita Gowda, and we hope under her dynamic leadership party will be strengthened throughout the state, and our main focus how to reach to the ground level in the state of this Tamil Nadu.
வணக்கம் எல்லாருக்கும். நன்றி எல்லாரும் இங்கே வந்து எங்களோட கான்ஃபரன்ஸ் மீட் அட்டன் பண்ணுறதுக்கு எங்களோட இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. And coming to the sir சொன்ன இதை வந்து நான் தமிழாக்கமாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, லோக் தாந்திரிக் ஜனதாதள் பார்ட்டியோட ஃபவுண்டர் வந்து சரத் யாதவ் சார். அவர் எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். He was our former civil aviation minister. அவரோட கொள்கை என்ன பார்த்தீங்கன்னா, செக்யூரிட்டி, சோஷியலிசம் அண்ட் டெமோக்ரஸி தான் அவங்களோட மெயின் கொள்கையாக இருந்தது. ஸோ அதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு ஜாவித் ராஜா சாரோட லீடர்ஷிப்பில் நாங்கள் எடுத்துகிட்டு வர போகிறோம் in Tamil Nadu state. And specifically women காக மெயின் கான்சென்ட்ரேட் பண்ணுறது. ஏன்னா இங்கே வந்து எங்களோட கொள்கை மெயின் வந்து being a women, zero victim of women, இதுதான் எங்களோட கொள்கையாக இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும், எங்கே எந்த நியூஸ் பேப்பர் திறந்து பார்த்தாலும் விமென்க்கு, கேர்ளுக்கு ஏதோ விதத்தில் சின்ன குழந்தைலேருந்து வயசான பாட்டி வரையும் கூட ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. அதை வந்து ஜீரோ விக்டிமாக பண்ணணுன்றது தான் எங்களோட முதல் கொள்கை. And coming to the young ஜென்ரேஷனுக்கு நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணுன்றது எங்களோட நோக்கம். ஸோ இதெல்லாமே இது இல்லாமல் இந்த சின்ன சின்னதாக எங்கே மற்ற பார்ட்டிகள் விடுபட்டுச்சோ அந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து அந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் கவர் பண்ணி அது பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸ்பெசிஃபிக்கலி 33% ரிசர்வேஷன் எது நம்மளால் எக்ஸிக்யூட் பண்ண முடியல மற்ற பார்ட்டியால், நாங்கள் எங்கள் பார்ட்டிலேயே ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா விமென்க்கு 40% ரிசர்வேஷன் கொடுக்கணுன்றது டிசைட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நாங்கள் அப்கமிங் எலெக்ஷன்ஸில் அங்கே அந்த விமென்க்கு 40% ரிசர்வேஷன் கொடுக்குறதுல உறுதியாக இருக்கும். அதுதான் முதல்ல எங்களோட நோக்கமாகவே இருக்குது.